It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நஷ்டம் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போது 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா Vishnu வந்து பயங்கரமாக வந்து புலம்பி தள்ளுறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவர் ஒரே ஒரு டாஸ்கில் ஒரு 3 பாயிண்ட் டிக்கெட்டு ஃபினாலேயில் வந்து வின் பண்ணிட்டார். அவங்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமாவாகட்டும் மாயாவாகட்டும் அவங்க எல்லாருமே வந்து அதுக்கு அகெயின்ஸ்டாக வந்து அவங்க குரூப்பாக சேர்ந்து விளையாட்டாங்க அப்படின்னு சொல்லி அது காலையிலேருந்தே ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. பார்க்குற ஆடியன்ஸையும் வந்து பயங்கரமாக குழப்பி விட்டுட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்ம Vishnu வந்து பார்த்திங்கன்னா அவர் பேசுகிறதே வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக நிறைய விஷயங்களை போட்டு புலம்பி தள்ளிட்டார். என்ன அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் ஒரு கரெக்டாக ஒரு விஷயம் சொன்னார். என்ன அப்படின்னா இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்காக இவ்வளோ பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, நல்லா யூஸ் பண்ணிட்டு போகாமல் இவங்க என்னமோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ரொம்ப மோசமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லைஃப்பில் எவ்வளோ பெரிய எவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது பேசுகிறதுக்கு. இவங்க வந்து நான் வந்து ஒரு 3 பாயிண்ட் வின் பண்ணதை வந்து என்னென்னமோ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அதெல்லாம் வந்து சொல்லிவிட்டு அவங்க சொன்னது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து இருந்தால் எனக்கெல்லாம் எவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த வீட்டில் வந்து நம்ம ஒரு நல்லபடியாக இருந்துட்டு போனோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நல்லபடியாக வந்து பண்ணலாம். ஸோ இப்போ இவங்கெல்லாம் பண்ணுறதை பார்த்தா எனக்கெல்லாம் எப்போ கல்யாணம் ஆகும்னு கூட தெரில. எனக்கெல்லாம் டேரெக்டாக 60ஆம் கல்யாணம் தான் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என் தங்கச்சிங்களுக்கெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செம ஃபன் நோட்டில் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். மணியும் ரவீனாவும் உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மணிக்கு 31 வயசு ஆச்சு. ஸோ அவருக்கும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து லைஃப்பில் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளவோ விஷயங்கள் வந்து இருக்குது. இவங்க நான் 3 ஸ்டார் வின் பண்ணதை ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி. நான் இது ஜெயிச்சுட்டா இவங்க வெளியே இது டைட்டில் வின் பண்ணிட்டா இவங்க வெளியே இது தீ குளிச்சுப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்பிக்கிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. இவங்க என்னடா எனக்கு சோறு ஊட்டியாக வந்து பால் ஊட்டி வளர்த்து துரோகம் பண்ணிட்ட மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு ஒரு 3 பாயிண்ட் எடுத்தது ஒரு குத்தமாடா அப்படிங்கிற மாதிரி வந்து செம்மையாக புலம்பிகிட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடிஞ்சது அப்படின்னு தான் சொன்னோம். அதுக்கப்புறமா மாயாவை பற்றி வந்து சொல்கிறாரு. ஸோ மாயா வந்து செம்ம ஃபேக்காக இருக்காங்க. இப்போ வரையும் அவங்க ஃபேக்காக தான் இருக்காங்க இந்த வீட்டில். அவங்க தேவைப்பட்டால் பேசுவாங்க, இல்லைனா அவங்கள தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு கேம் ப்ளே வந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் பூர்ணிமாவையும் வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமாவும் சுத்தமாக ஒரு அக்செப்டன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அவர் புலம்பி தீர்த்துட்ருக்கிறத வந்து பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஹவுஸ்மேட்ஸ் ஃபுல்லாகவே இன்றைக்கி அந்த டாஸ்க்கை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நாளைக்கும் Vishnu வின் பண்ணிட்டார் அப்படின்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதே வந்து யோசிச்சு பார்க்க முடியல. நாளைக்கு என்ன டாஸ்க் நடக்குது, யார் வின் பண்ணுறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.